விருச்சக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த வார பலன். விருச்சகத்திற்கு கிட்டத்தட்ட கொஞ்சம் கைவசம் இருந்த வில்லங்கங்கள், வில்லங்க அமைப்புகள். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை தூர இடமோ இல்லை பக்க இடமோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் வில்லங்க அமைப்புகள். இப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா வில்லங்க அமைப்புகள் கொஞ்சம் தள்ளி போகுது. கொஞ்சம் இது வரைக்கும் தலையெடுத்த வில்லங்கத்தில் மாட்டிக்கிட்டு இருந்த நீங்கள் இப்போதைக்கு வில்லங்க அமைப்புகளை கொஞ்சம் சரி செய்யக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மணி, கொஞ்சம் கூடுதலான பணம், கொஞ்சம் வேறு வேலை செஞ்சு சம்பாதிக்கிறது, பார்ட் டைம் வேலை பார்த்து சம்பாதிக்கிறது, வீட்டில் உள்ளவங்க ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்து உங்களுக்கு ஏதாச்சும் வருமானத்தை கொடுக்கறது, இல்லை உங்களோட கூட்டாளி பார்ட்னர் இவங்க மூலியமாக ஏதாச்சும் கொஞ்சம் கிடைக்கிறது அப்படிங்கிறது. மிக முக்கியமாக விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை கூட்டாளிகளை கூட்டு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இந்த வாரத்தில் கொஞ்சம் நல்லாவே பயன்பெறும். நீங்கள் ஒரு நபருடன் இணைந்து செய்யக்கூடிய செயல், அல்லது ஒரு நபர் உங்கள் கூட சேர்ந்து, நீங்கள் வேண்டான்னு சொன்னால் கூட அந்த நபர் உங்கள் கூட சேர்ந்து செய்யக்கூடிய செயல், எப்படியா இருந்தாலும் ரெண்டு வழியிலையுமே உங்களுக்கு ஆதாயங்கிறது இந்த வார கணக்கில் உண்டு. ஸோ கூட்டு விஷயத்தில் விருச்சிக ராசி நபர்களுக்கு சில நன்மைகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதில் பணம் மட்டும் நம்ம கணக்கில் சொல்ல முடியாது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கூட்டாளி கூட்டுத்தொகை அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அடுத்தவர்களுடைய அடுத்தவர்கள் கொஞ்சம் பாடுபட்டு அதன் மூலியமாக சேர்ந்து செய்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பிரியும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சிங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி நபர்கள் சம்பள வேலையில் சில சேஞ்சுகளை எதிர்பார்க்கலாம். இந்த வார கணக்கில் தேவைப்படக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தில் சம்பள வேலையில் சில சேஞ்சுகளை எதிர்பார்க்கலாம். அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா தொழில் அமைப்புகள், நான் ஒரு தொழில் பண்ணுறேன், தொழிலை ஆரம்பிக்கலாம், இல்லை தொழிலை பெருசாக்க போகிறேன், தொழிலை வந்து கொஞ்சம் சம்பாதிக்க போகிறேன் இப்படிங்கிற தொழில் ரீதியாக சில இடர்பாடுகள் இது வரைக்கும் இருந்துச்சுன்னா அந்த இடர்பாடுகள் குறைய ஆரம்பிச்சிடும். தொழில் கொஞ்சம் கம்முன்னு போக ஆரம்பிச்சிடும். இதுக்கு மேற்பட்டு அலப்பறை இல்லாமல் கொஞ்சம் சைலண்டாக தொழில் ரீதியான விஷயங்கள் மூவ் ஆக ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியாக நல்லா இருக்க போகுது. ஒன்றும் பெரிய அளவுக்கு அலைச்சல் திருச்சல்லாம் இருக்காது. அதே சமயம் ராசிநாதன் சுயசார அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக இது வரைக்கும் ஒரு பல்லை கடிச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நிம்மதி ரிசல்ட் கிடைக்கும். விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இது வரைக்கும் ஒரு பல்லை கடிச்சிக்கிட்டு இருந்தேன், என்ன செய்யறதுன்னு தெரில, ஒன்றும் சொல்லவும் முடியல, ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிடாதா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களில் பல்லை கடித்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தில் சில நன்மைகளை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக விருச்சிக ராசி நபர்களுக்கு அமையப் போகிறது.